அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சௌமியா. நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். சென்னையிலேருந்து பேசுகிறேன். என்னுடைய அம்மா பேர் சத்யகலா, அப்பா பேர் பூபதி. அம்மா வந்து பேசிக் கிளாஸ் பண்ணியிருக்காங்க. அப்பா வந்து இப்போ தான் அட்வான்ஸ் கிளாஸ் பண்ணார். அம்மா படிக்கும்போதுலேருந்து நானும் காலையில் உட்காந்து சைடில் என்னுடைய ஸ்கூல் சப்ஜெக்ட்ஸ்லாம் படிச்சுட்ருப்பேன். அதுக்கப்புறம் அப்பா கிளாஸ் பண்ணாங்க. அப்புறம் வீட்டில் அம்மாவும் அப்பாவும் நிறைய ஜாதகத்தை பற்றி பேசுவாங்க, பலன் சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப ஆர்வமாகி நானும் சேரட்டா அப்படின்னு கேட்டேன். அவங்களும் என்னை சேர்த்து விட்டுட்டாங்க. ஸோ இந்த நேரத்தில் என்னுடைய அம்மா அப்பாவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்கள் வீட்டை பொறுத்த மட்டும் எப்படின்னா, நான் ஒரு ரூமில் பேசிக் கிளாஸ் அட்டன் பண்ணுவேன், அப்பா ஒரு ரூமில் சிறப்பு நிகழ்வு அட்டன் பண்ணுவாங்க, அம்மா வந்து கிச்சனில். ஸோ காலையில் நாங்கள் மூணு பேருமே ரொம்ப என்கேஜ்டாக இருப்போம். கிளாஸில் நான் கற்றுக்கிட்ட முக்கியமான விஷயங்கள் என்னென்னா, காலையில் கரெக்டாக ஃபோர் தேர்ட்டி டூக்கு நாங்கள் எல்லாருமே லாகின் ஆகிடுவோம். ஃபோர் ஃபார்ட்டி ஒன்க்கு கரெக்டாக பாடம் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த காலம் தவறாமை அப்படின்றது இந்த கிளாஸில் நான் கற்றுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம். அடுத்ததாக நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, நம்ம வழி கேட்குற இடத்துல இருக்கக்கூடாது, வழி சொல்கிற இடத்துல தான் இருக்கணும்னு. இந்த விஷயம் நான் இந்த கிளாஸில் கற்றுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம். அடிக்கடி Podhuvudaimoorthy ஐயா சொல்லுவாங்க, கட்டம் பேசுவோம், கட்டம் சொல்கிற வழியில் போங்க அப்படின்னு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு இந்த வயசில் புரியுது அப்படின்றத நினச்சி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்கள்லாம் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஊன்றுகோலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எனக்கு கிளாஸில் நடத்துகிற பாடங்கள்லாம் எளிமையாக புரியும். அப்படியே எனக்கு எங்கேயாவது புரியல அப்படின்னா கேள்வி பதில் செஷன் வரும்போது அதுக்கான விடை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கேள்வி பதில் செஷனில் எனக்கு எக்ஸ்ட்ரா புரிதலும் இருக்கும். ஸோ எனக்கு இந்த பாடத்தை எளிமையாக புரிய வச்ச அனைத்து குருமார்களுக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக என்னுடைய கோச் மலர்விழி மேம். அவங்களுக்கு நான் டெய்லியும் என்னுடைய நோட்ஸ் எடுத்து ஃபோட்டோ எடுத்து அமுச்சு விட்டுருவேன். நோட்ஸ் பார்த்துட்டு எனக்கு எங்கெல்லாம் புரிதல் கம்மியாக இருக்கோ என்னுடைய புரிதலை ரொம்ப சிறப்பாக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னை ரொம்ப மோட்டிவேட்டும் பண்ணுவாங்க. ஸோ இந்த கிளாஸில் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுக்குமே ஒரு ஒரு கோச். ஸோ நிறைய கோச் இதில் இன்வால்வ்மெண்ட்டோடு இருக்காங்க. அவங்களுடைய கமிட்மெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு நாள் ஒரு புது புது சுவாரஸ்யமான பாடங்கள் இருக்கும். என் வாழ்க்கை இப்போ எவ்வளோ மாறிடுச்சு அப்படின்னா, நாங்கள் டெய்லியும் காலையில் தசா பார்த்துட்டு என்னுடைய ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் எங்கெங்கெல்லாம் எனக்கு அலர்ட் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு, கோச்சாரத்தில் எனக்கு இன்றைக்கி சூழ்நிலை எங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு என்னுடைய டெய்லி லைஃப்பை நான் ப்ரொசீட் பண்ணுறேன். ஸோ இது எல்லாத்துக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது A L P astrology app. இந்த ஆப் வந்து ஒரு கண்ணாடி மாதிரி எல்லாத்தையுமே பிரதிபலிக்குது. ஸோ இதை உருவாக்கி கொடுத்த Podhuvudaimoorthy ஐயாவுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த நாள் கிளாஸில் கற்றுக்கிட்ட விஷயம் என்னென்னா, வார்த்தை பிரயோகம். நம்ம கேள்வி அப்படின்ற வார்த்தையை தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் இந்த கிளாஸில் கற்றுக்கிட்டேன். இதை நான் என் வாழ்க்கையிலையும் யூஸ் பண்ணி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். நம்ம வாழ்க்கையிலையும் சரி வார்த்தையிலையும் சரி ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்றத நான் கிளாஸில் கற்றுக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம்.
எங்கள் வீட்டில் எல்லாருமே ஏஎல்பிக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தோம். அந்த சூழ்நிலைகளை ஃபேஸ் பண்ணுறதே ஒரு வேறு மாதிரி ஃபேஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் இப்போது ஏஎல்பிக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா சூழ்நிலைகளை ஒரு புரிதலோடு, ஒரு அக்செப்டன்ஸோடு நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம். ஸோ எங்கள் ஃபேமிலிக்கே ALP அப்படின்றது ஒரு பெரிய வரமாக இருந்திருக்கு. ஸோ இதை க்ரியேட் பண்ணி கொடுத்த Podhuvudaimoorthy ஐயாவுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.